நமச்சிவாய. எதிலிருந்து இறைவன் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்? ஆனால் இறைவன் என்னை காப்பாற்றணும், இறைவன் என்னை காப்பாற்றணும்னு சொல்லி தான் எல்லாரும் வேண்டிகிட்டே இருக்கோம். ஆனால் இறைவன் வந்து நம்மளை எதுல இருந்து காப்பாற்றிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன சொன்ன சொல்லுவீங்க, எனக்கு அந்த பிரச்சனை அதுலேருந்து காப்பாற்றணும், இந்த பிரச்சனை இதுலேருந்து காப்பாற்றணும், அவன் மோசமானவன் அவங்ககிட்ட இருந்து காப்பாற்றணும், இவன் வந்து எனக்கு தொல்லை கொடுக்குறவன் இவங்கிட்ட இருந்து காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டே போடுவோம். ஆனால் இந்த வெளியில் சொன்ன அத்தனை லிஸ்ட்டுக்கும் காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களாக தான் இருப்பீங்க. நீங்கள் தேர்ந்தெடுத்தால்தான் உங்களுக்கு தொல்லை கொடுக்க முடியும், நீங்கள் தேர்ந்தெடுத்தால்தான் உங்களுக்கு பிரச்சனை பண்ண முடியும், நீங்கள் தேர்ந்தெடுத்தால்தான் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்க முடியும். அப்போது இறைவன் காப்பாற்றி கொண்டிருப்பது யாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை காப்பாற்றுறதுக்கு தான் இறைவன் வந்து முதல்ல உங்களிடம் இருந்து தான் உங்களை காப்பாற்றுகிறார். அது எப்படி என்னட்ட இருந்து என்னை காப்பாற்ற முடியும் அப்படின்னா, நீ எதெல்லாம் தேவையில்லாத போய் வம்படியாக போய் இழுத்துட்டு வர்றியோ அதை எல்லாத்துல இருந்தும் உனக்கு அந்த மைண்ட் செட்ல இருந்து உன்னை மாற்றி, உன்கிட்ட மறைக்க வேண்டியதை மறைச்சு, உனக்கு இது தேவையில்லைன்னு தடுக்க வேண்டியதை தடுத்து, உன்னை உன்கிட்ட இருந்து தான் உன்னைய காப்பாற்றுறாரு. எல்லா பிரச்சனைகளுக்கும் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எத்தனை பிரச்சனை லிஸ்ட் போட்டாலும் சரி, அத்தனை பிரச்சனைக்கும் அடிப்படை காரணம் என்று ஒன்று இருக்கிறது என்றால் அது நான் தேர்ந்தெடுக்கிறேன், நான் முடிவு செய்கிறேன், எனக்கு இது பிடித்திருக்கிறது, எனக்கு இது வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த நான் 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 சொல்ற இந்த ஆணவத்தை கொண்டு நாம் அணுகுவது அத்தனையுமே பிரச்சனையாக தான் இருக்கும். எந்த பிரச்சனையை வேணா பாருங்க, பிரச்சனைக்கு அது காரணம் இவன் காரணம்னு சொல்லலாம். ஆனால் அந்த பிரச்சனைக்கு காரணத்தை தேர்ந்தெடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்களா தான் இருக்கும். நீங்க தேர்ந்தெடுக்காம உங்களை மரணம் கூட நெருங்காது, நீங்கள் அனுமதிக்காமல் உங்கள் உடம்பில் இருந்து உயிர் கூட பிரியாது. அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாத்தையுமே எங்க இருந்து தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா, நான் எனக்கு தெரிந்தது, என் அறிவுக்கு எட்டியது அப்படின்னு சொல்லி தான் தேர்ந்தெடுத்துக்கிறீங்க. ஆனால் இறைவன் வந்து உங்களை காப்பாற்றிட்டே இருக்கிற மோசமான எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தான். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாட்டி எவன் பிரச்சனையெல்லாம் இழுத்து நம்ம யோசிக்கலாம்னு நம்ம யோசிக்கிறோம், எவனுடைய பிரச்சனையெல்லாம் நம்ம இழுத்து போட்டு நம்ம சரி செய்கிறேன்னு போய் அவனுக்குள்ளே போய் ஏதாவது பிரச்சனையை உண்டாக்கணும்னு நினைக்கிறோம். அத்தனைக்கும் காரணம் நான் என்ற இந்த ஆணவம் மட்டும்தான். எப்போதெல்லாம் நான் என்ற இந்த ஆணவம் முளைத்து முளைத்து நமக்கே தீங்கு செய்யக்கூடிய பிரச்சனைகளை இழுத்துட்டு வருதோ அதிலிருந்து பெரும்பாலும் இறையாற்றல் என்ன பண்றாங்க, இறைவன் வந்து நம்மளுக்குள்ள இருந்து நம்மளுக்கு இதெல்லாம் தேவையில்லைங்கிற விஷயத்தை முதல்ல காப்பாத்துறாரு.
அடுத்து அழிக்கிறார், அடுத்து அருள்றார், அடுத்து மறைக்கிறார். நிறைய இந்த ஐந்தொழில்களையும் இறைவன் புரிவது எதற்கென்றால் உன்னை உன்னிடம் இருந்து காப்பாற்றுவதற்காக மட்டுமே தான் இறைவன் உனக்கு அருளிக்கொண்டே இருக்கிறார். எதுல இருந்து காப்பாத்தினாலும் நீ வந்து திருப்பி திருப்பி போய் இதுலயே விழுகிறதுக்கு காரணம் என்னன்னா, நீ ஓங்கிட்ட தான் நீ சிக்கியிருக்க. ஓங்கிட்ட நீ சிக்கியிருக்க சிக்கலுடைய தன்மை தான் உன்னை மேலும் மேலும் காப்பாற்ற வைத்துக்கிட்டே இருக்கு. இப்போ ஒன்றில் போய் ஒரு கஷ்டப்பட்டு வெளியில வந்துட்டீங்கன்னா அதுல கிடைச்ச பக்குவம் இனி இதில் இப்படி போகக்கூடாது என்று தெரிந்து கொண்டோம். அடுத்து இன்னொன்ன போய் திருப்பி இழுக்கிறோம். அதுல இருந்து படாத பாடுபட்டு அதுல இருந்து இறைவன் நம்மளை காப்பாத்திட்டு வெளியில வந்த உடனே அடுத்து புதுசா என்னத்தரா போய் இழுக்கலாம் அப்படின்னு நம்ம தேடி போறோம். அப்ப இறைவன் எதனிடமிருந்து நம்மை காப்பாற்றி கொண்டே இருக்கிறான் என்றால் நம்மிடம் இருந்துதான் காப்பாற்றி கொண்டே இருக்கிறார். அப்போது இறைவனுக்கு நமது மீது கருணை அதிகம். நாம் எதிலெல்லாம் போய் சிக்குவோம், எப்படியெல்லாம் சிக்குவோம் என்று இறைவன் மிக தெளிவாக நம்மளை புரிந்து வைத்திருப்பதினால் நம்மளை நம்மிடமிருந்துதான் காப்பாற்றி கொண்டே இருக்கிறார். அதனால் இறைவன் முதலில் காப்பாற்றுவது வெளியில் இருக்கக்கூடிய எதிரிகளை அல்ல, உங்களிடம் உங்களுக்கு புறம்பாக நீங்களே சிந்திக்கக்கூடிய விஷயத்துல இருந்து தான் உங்களை காப்பாத்திட்டு இருக்காரு. அதனால இறைவன் எதனிடமிருந்து காப்பாற்றுகிறார் என்றால் என்னை என்னிடமிருந்தே காப்பாற்றி கொண்டிருக்கிறான். அந்த காப்பாற்றக்கூடிய பக்குவத்தை தான் வெளியில இருக்க எல்லாமே நம்மளுக்கு உள்ள சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு. வெளியில போய் நீங்க என்ன பிரச்சனையை இழுத்தாலும் இழுப்பதற்கு காரணமான விஷயத்தை நீங்கள் தடுத்து விட்டீர்கள் என்றால் வெளியில இருந்து புதிய பிரச்சனை வராது. யார மாதிரியோ வாழணும், யார மாதிரியே செய்யணும்னு போகும்போது தான் நீங்க புதிது புதிதாக புதிய புதிய பிரச்சனைகளை இழுத்துட்டு வர்றீங்க. உங்களுக்கு இருக்க வாழ்க்கையை பூரணமாக அனுபவித்து வாழ்ந்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நம்மள்ட்ட இருக்கிற எந்த பிரச்சனையும் இல்லாத சமயத்துலலாம் வேற ஏதாவது ஒரு பிரச்சனையை பத்தி யோசிச்சு அதை இழுத்து நம்ம முதல்ல எண்ணத்தால இழுப்போம், புத்தியில வச்சு அதை இழுப்போம், அடுத்து நேரடியா பேசி இழுப்போம், அடுத்து அங்க என்னதான் நடக்குதுன்னு போய் எட்டி தான் பார்ப்போமேன்னு பார்ப்போம். பார்த்துட்டு அடுத்து நம்ம ஏதாவது செய்யறோன்னு போய் செஞ்சு அதுல இருந்து வம்படியா இழுத்துட்டு வந்த பிரச்சனைகள் தான் நம்ம இப்ப இன்னைக்கு வரைக்கும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க பிரச்சனை எல்லாமே. அப்படி உங்களை பார்க்க விடாமல் போய் அந்த பிரச்சனையில தலையிட விடாமல் உங்களுடைய ஆணவத்தை அடக்கி நீ உன் வேலையை பாரு, உனக்கானது எல்லாத்தையும் நான் சரியாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன் என்று இறைவன் உங்களை உங்களிடமிருந்து மட்டுமே காப்பாற்றி கொண்டிருக்கிறான். அதனால் இறைவன் எதிலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டும் என்றால் உண்மையான ஒரு மெய்ஞான நிலையிலிருந்து ஒருத்தன் யோசிக்கணும்னா, இறைவா என்னிடமிருந்து என்னை காப்பாற்று, நான் எனது என்ற ஆணவத்தில் நான் சிக்கிக்கொண்டு படாத பாடுபடுகிறேன், அதிலிருந்து என்னை விடுவித்துக் கொடு என்பதுதான் ஒரு உண்மையான வேண்டுகோள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.